البدر علينا من ثنيات الوداع.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة، وأنت سر الندى يا خير معتمدي، لاَ وَسِيْلَةَ إِلاَّ أَنْتَ يَا سَيِّدِي يَا رَسُوْلَ اللّهِ صَلَّى اللّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وأصحابه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தையும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இந்த ஜும்மாவுடைய நாளிலே நம்மை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. இந்த உலகத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வணங்க வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நீதியை குறித்து சென்ற வாரம் நாம் பகிர்ந்து கொண்டோம். அதனின் தொடர்ச்சியாக இந்த ஜும்மாவிலும் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீதி என்று சொன்னால் அங்கு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி பேசாமல் நாம் கடந்து செல்ல முடியாது. எப்படி ஹதீஸுடைய கிதாபுகளில் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பெயர் இல்லாமல் கடக்க முடியாதோ, அதே போன்று நீதியை பற்றி பேசுகின்ற பொழுது அங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி பேசாமல் கடந்து செல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நீதத்திற்கு ஒரு முன் உதாரணமாக தன் வாழ்வை அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் கடும் எதிரியாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு கடும் எதிரியாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கின்றான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி. அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அருள் அவர்கள் மீது பட்ட காரணத்தினால் இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த சம்பவம் தான். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் விஷம் தடவிய வாளோடு உருவிய வாளோடு சொன்னார்கள், நான் இன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொல்வதற்காக வேண்டி செல்கிறேன் என்று சொன்ன பொழுது மக்கள் அப்பொழுது பேசிக்கொண்டார்கள், இன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிர் தப்ப மாட்டார்கள் என்று மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள். மக்கள் இப்படி பேசுவதற்கும் ஒரு நியாயமான ஒரு காரணம் இருந்தது. என்னவென்றால், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு மல்யுத்த வீரராக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எந்த போட்டியிலும் எந்த சண்டையிலும் அவர்கள் கலந்து கொண்டாலும் அந்த போட்டியில் அவர்கள் தோல்வியை கண்டிராத ஒரு மல்யுத்த வீரராக இருந்த காரணத்தினால்தான் மக்கள் இப்படி பேசிக்கொண்டார்கள், இன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயிர் தப்ப மாட்டார்கள் என்பதாக மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கடும் கோபத்தோடு தன் இடத்திலிருந்து விஷம் தடவிய வாளோடு சென்ற பொழுது இடையிலே ஹஸ்ரத் நுஐம் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய கோபத்தின் வீரியத்தை பார்த்து அவர்கள் ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். இந்த கோபத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள். என்னவென்றால், இன்ன உக்தஹு ஃபாத்திமத பின்துல் கத்தாப், நீர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொல்வதற்காக வேண்டி செல்கின்றாய். அப்படி செல்வதற்கு முன்னர் உம்முடைய தங்கை ஃபாத்திமா என்பவர்களும் அவருடைய கணவர் சயீத் இப்னு ஸைத் என்பவரும் கத் அஸ்லமா, அவர்கள் இருவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உம்முடைய வீட்டை முதலில் சரிபார்த்து கொண்டு அதற்கு பிறகு நீ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொல்வதற்காக வேண்டி செல் என்பதை போன்ற ஒரு வார்த்தையை சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கோபம் இப்பொழுது தன்னுடைய தங்கையின் மீது திரும்பியது. அப்படி திரும்பிய பொழுது தன்னுடைய தங்கையின் வீட்டின்பால் சென்றார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்படி வீட்டிற்கு சென்ற பொழுது வீட்டிற்கு உள்ளே இருந்து உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரத்து தாஹா, தாஹா என்கின்ற வசனத்தை உள்ளே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஓதுவதை வெளியே இருந்து கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே கானலஹு அஸ்ஸருன் கபீருன், ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது சூரத்து தாஹா என்கின்ற அந்த வசனம். என்ற பொழுதிலும் கூட கடும் கோபத்தோடு வந்த காரணத்தினால் வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்று தனது தங்கையான ஃபாத்திமா என்பவரை தாக்கினார்கள், அடித்தார்கள், அடித்தார்கள்.
கடுமையாக அவர்கள் அடித்தார்கள். அப்படி அடித்து முடித்ததற்கு பிறகு தனது தங்கையிடம் கேட்டார்கள், நான் இந்த வீட்டிற்கு முன் வருவதற்கு முன்னர் நீர் ஒன்றை ஓதிக்கொண்டிருந்தீரே, அதை என்னிடத்திலே கொடு என்று கேட்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அதை சுத்தம் இல்லாமல் யாரும் தொட முடியாது என்று சொன்ன பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்து குளித்து சுத்தமானதற்கு பிறகு மீண்டும் வீட்டிற்கு உள்ளே சென்று தனது தங்கையிடம் இப்பொழுது கேட்க தனது தங்கையான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் குர்ஆனுடைய பிரதியை சூரத்து தாஹா என்கின்ற வசனம் எழுதிய அந்த பிரதியை கொடுத்தார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே. அந்த வசனத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் படித்த பொழுது அவர்களுடைய உள்ளத்திலே கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக அவர்கள் நீதத்தோடு தன்னுடைய சிந்தனையை திசை திருப்பினார்கள். நீதத்தோடு அவர்கள் சிந்தித்த காரணத்தினால் அவர்கள் அந்த இடத்திலேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காலையிலே விஷம் தடவிய வாளோடு தன் இடத்திலிருந்து புறப்பட்ட பிறகு சில நேரங்களிலே சில மணி நேரத்திலேயே இடையிலே அல்லாஹ்வினுடைய அருள் அவர்கள் மீது பட்ட காரணத்தினால் இடையிலேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகுதான் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். யா அய்யுஹன் நபி ஹஸ்புகல்லாஹ் வமன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபி அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன், இன்னும் உங்களை பின்பற்றிய முஃமின்களும் உங்களுக்கு போதுமானவர்கள் என்று இந்த வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எப்பொழுது இறக்கினான், எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னை இஸ்லாத்தின் பக்கம் இணைத்துக் கொண்டார்களோ அப்பொழுதுதான் இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். இவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இஸ்லாத்திலே தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கம் மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கமாக எடுத்து வைக்கப்பட்டது, பகிரங்கமாக எத்தி வைக்கப்பட்டது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் இவர்களுக்கு ஒரு சிறப்பு பெயரும் வழங்கப்பட்டது, ஃபாரூக் என்பதாக. ஃபாரூக் என்பதன் பொருள் நீதியாளர், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியவர், எது சத்தியம் எது அசத்தியம் என்று மக்களுக்கு மத்தியில் பிரித்து காட்டக்கூடியவருக்குத்தான் ஃபாரூக் என்று பெயர் சொல்லப்படும். அந்த பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் இவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இஸ்லாத்திலே ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகு தன் வாழ்வு முழுவதையும் நீதிக்காக வேண்டி உன் உதாரணமாக மாற்றி அமைத்த ஒரு தவசீலர் தான் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவர்களுடைய வாழ்வு நீதத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்ததற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னால் இங்கு பொருத்தமாக இருக்கும். இந்த செய்தியை முஸன்னஃப் அப்துல் ரஸாக் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிதாபிலையும், புகாரி ஷரீஃபின் விரிவுரை எழுதிய இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் தனது இசாபா என்கின்ற அந்த கிதாபிலும் பதிவு செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஆட்சி காலம், இவர்களுடைய ஆட்சி காலத்திலே இவர்களின் மகனாராக இருந்த அப்துர் ரஹ்மான் என்பவர்கள் எகிப்தில், அதாவது மிஸ்ரிலே இருந்தார்கள். அந்த எகிப்தின் ஆளுநராக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களால் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் ஹஸ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய மகனராக இருந்த அப்துர் ரஹ்மான் என்பவர்களும் அபூ சிர்வா என்கின்ற அந்த சஹாபியும் தெரியாமல் ஒரு பானத்தை குடித்ததன் காரணமாக அவர்களுக்கு போதை ஏற்பட்டு விட்டது. அவர்களுக்கு போதை ஏற்பட்ட பிறகு இரவிலே அவர்கள் போதையோடு தன்னுடைய இரவை கழிக்கிறார்கள். காலை அடைந்த பிறகு ஃபலம்மா அஸ்பஹா இன்தலகா இலா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் இருவரும் போதை அடைந்து தன்னுடைய இரவை கழித்து போதை தெளிந்ததற்கு பிறகு அதிகாலையில் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே சென்று சொன்னார்கள், தஹீர்னா கத் சகர்னா மின் ஷராபின் ஷரிபனாஹு, நாங்கள் ஒரு பானத்தை குடித்து விட்டோம், அதனால் எங்களுக்கு போதை ஏற்பட்டு விட்டது, எனவே மது குடித்ததற்குண்டான தண்டனையை எங்களுக்கு நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இவர்கள் இருவருடைய சொல்லையும் அவர்கள் ஏற்று தண்டனை கொடுப்பதற்காக வேண்டி முன்வருகிறார்கள். ஆளுநராக இருந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அன்றைய தினத்திலே எப்படி பழக்கம் இருந்ததென்றால், யார் மது குடிப்பார்களோ அவர்களுக்கு 40 கசையடியும், இன்னும் மக்களுக்கு முன்னிலையிலேயே மொட்டையடித்து கழுதையிலே வைத்து மக்களுக்கு முன்னால் ஊர் சுத்தப்படும். இந்த பழக்கம் அன்றைய தினத்திலே இருந்தது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இவர்கள் இருவருக்கும் 40 கசையடிகள் கொடுத்தார்கள். ஆனால் அப்துர் ரஹ்மான் என்பவர்களுக்கு அவர்களுக்கு மக்களுக்கு முன்னிலையிலேயே அவர்களுக்கு மொட்டையடிக்கப்படவில்லை. மாறாக அவர்களின் சகோதரரின் கரத்தால் வீட்டிற்கு உள்ளேயே வைத்து அப்துர் ரஹ்மான் என்பவர்களுக்கு மொட்டையடிக்கப்பட்டது.
இந்த செய்தி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நாட்டின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த அன்றைய தினத்திலே இருந்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் காதிலே தெரிந்த பொழுது அவர்கள் கடிதம் எழுதினார்கள். ஆளுநருக்கு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். அன் இப்அஸ் அலைய பி அப்துர் ரஹ்மான், நீங்கள் உடனடியாக என்னிடத்திலே எனது மகனாராக இருக்கும் அப்துர் ரஹ்மான் என்பவரை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற இந்த கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். எனவே இந்த கடிதத்தை வாங்கி படித்ததற்கு பிறகு தன்னுடைய எகிப்திலிருந்து மதீனாவின் பக்கம் அனுப்பி வைக்கிறார்கள் அப்துர் ரஹ்மான் என்பவர்களே. அப்துர் ரஹ்மான் என்பவர்கள் எகிப்திலிருந்து மிஸ்ரிலிருந்து மதீனாவிற்கு வந்த பொழுது ஃபலம்மா கதிம அலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜலதஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே அவர்களுடைய மகனார் வந்த பொழுது மீண்டும் கசையடி கொடுத்தார்கள். 40 கசையடி. ஏனென்றால் இவர்களுக்கு மது குடித்ததன் காரணமாக முறையாக சரியாக மது குடித்ததனுடைய தண்டனை வழங்கப்படவில்லை என்பதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் 40 கசையடி கொடுக்கப்பட்டு மொட்டையடிக்கப்பட்டது. இந்த செய்தியை இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் தன் இசாபா என்கின்ற அந்த கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் ஷாபி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய மகன் அப்துர் ரஹ்மான் என்பவர்களுக்கு கசையடி கொடுத்தார்கள். அப்துர் ரஹ்மான் என்பவர்கள் தனது மரணத்தினுடைய இறுதி வேளையிலே வருகின்ற பொழுது தனது தந்தையை பார்த்து சொன்னார்கள், யா அபதி யா அபதி கதல்தனி, என்னை நீங்கள் கொலை செய்து விட்டீர்களே என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை நீதத்திற்கு ஒரு உதாரணமாக ஒரு வார்த்தையாக அந்த வார்த்தை அமைந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனிடத்திலே சொன்னார்கள், தனது மகன் தன்னை பார்த்து சொன்ன பொழுது என்னை நீங்கள் கொலை செய்து விட்டீர்களே என்று சொன்ன அப்துர் ரஹ்மான் என்பவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இதா லாகைத ரப்பக் ஃபஅக்பிருஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு யுகீமுல் ஹுதூத. நீர் இந்த உலகத்தை விட்டு சென்றதற்கு பிறகு உமது இறைவனை நீர் சந்தித்தால் அவரிடத்திலே நீ செய்தி சொல், எனது தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என் விஷயத்திலே உன்னுடைய தண்டனையை நிறைவேற்றினார்கள் என்கின்ற இந்த செய்தியை இறைவனிடத்திலே நீர் சொல் என்று தனது மகனை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார்கள். தனது மகன் தண்டனைக்குரிய ஒரு செயலை செய்த பொழுதிலும் கூட தனது மகன்தான் யாரும் நம்மை கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று கூட அவர்கள் நினைக்காமல் அல்லாஹ்வினுடைய அச்சத்தின் காரணமாக நீதியாக இருந்து அல்லாஹ்வினுடைய தண்டனையை நீதமாக தனது மகனுக்கு நிறைவேற்றியவர்கள்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
எனவேதான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், ஃபை அக்ஸிரு திக்ர உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் அதிகமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நீங்கள் நினைவு கூறுங்கள். ஏன்? ஃபைதா துக்கிர உமர் துக்கிர அல் அத்ல், எங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பேசப்படுகிறார்களோ அங்கு நீதம் பேசப்படும். ஃபைதா துக்கிர அல் அத்ல் துக்கிர அல்லாஹு தஆலா, எங்கு நீதம் பேசப்படுகிறதோ அங்கு அல்லாஹ் நினைவு கூறப்படுவான் என்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அருமையான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை நாம் அதிகம் நினைவு கூறுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தன் வாழ்வை முழுவதையும் நீதத்திற்கு ஒரு உதாரணமாக இருந்த காரணத்தினால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் அவர்கள் போற்றப்பட்டார்கள். கொள்கை என்று வருகிற பொழுது அங்கு நாம் மாற்று மத மாற்று கொள்கை உடையவர்களை விட்டும் நாம் பிரிந்து விட வேண்டும். ஆனால் நீதி என்று வருகிற பொழுது அது யாராக இருந்தாலும் சரி, அது காபிராக இருந்தாலும் சரி, நீதத்தின் பக்கம்தான் நாம் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லும் ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது. இரண்டாம் உமர் என்று போற்றப்படுகிற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ யன்சுரு தௌலத்தல் ஆதிலத வலவ் கானத் காஃபிரா. ஒரு காபிரான ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சியில் நீதம் இருக்குமானால் அங்கு அல்லாஹ் அந்த ஆட்சியில் அந்த அரசுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். வலா யன்சுரு தௌலத்த ஸாலிமா வலவ் கானத் முஸ்லிமா. முஸ்லிமாக ஆட்சியாக இருந்தும் அங்கு நீதம் பேணப்படவில்லை என்றால் அந்த அரசுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான் என்பதாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அன்னவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ரூம் என்கின்ற ஒரு சூறாவை இறக்கி வைத்தார். ரூம் என்றால் என்ன பொருள்? ரோமர்கள் என்று பொருள். இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அவர்கள் நபித்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே எத்தி வைத்த பிறகு மூன்றாவது அல்லது நான்காவது ஆண்டிலே இந்த வசனம் அல்லாஹ்வால் இறக்கி வைக்கப்பட்டது. ரோம் என்றால் ரோம அரசு என்று பொருள். பாரசீக அரசு, ரோம அரசும் பாரசீக அரசும் ஈராக்கில் சண்டையிடுகின்றன. இந்த செய்தியை பற்றி தான் சூரத்து ரூம் பேசுகிறது. அலிஃப் லாம் மீம் குலிபத்திர் ரூம் ஃபீ அத்னல் அர்த் வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன். பாரசீகர்கள் வெற்றி பெற்றார்கள், ரோமர்கள் தோல்வி அடைந்தார்கள். தோல்வி அடைந்த ரோமர்கள் சில ஆண்டுகளிலே வெற்றி பெறுவார்கள் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இந்த வசனம் எப்பொழுது இறங்கியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்தை ஏற்படுத்திய சில ஆண்டுகளிலே இந்த வசனம் இறங்கியது. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அந்த நேரத்திலே இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது 40 கூட எட்டாத நிலையில்தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இந்த வசனம் சொல்வது என்ன? ரோமர்கள் பின்னால் வெற்றி பெறுவார்கள், இப்பொழுது பாரசீகர்கள் வெற்றி அடைந்தார்கள் என்கின்ற செய்தியைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரோமர்கள் வெற்றி பெற்றால் நமக்கு என்ன, அல்லது பாரசீகர்கள் தோல்வி அடைந்தால் அல்லது அவர்கள் வெற்றி பெற்றால் முஸ்லிம்களுக்கு என்ன கிடைக்கும்? ரோமர்கள் வெற்றி அடைந்தால் முஸ்லிம்களின் ஆதரவாளர்களாக ரோமர்கள் மாறிவிடுவார்களா என்ன? இல்லை. இப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கி வைத்தான் என்றால், மார்க்க அறிஞர்கள் இதற்கு விளக்கம் சொல்வார்கள். முஸ்லிம்கள் அநீதிக்கு எதிராக நீதத்திற்கு சார்பாக இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை அல்லாஹ் ஆரம்பத்திலேயே விதைக்கிறான். பாரசீகர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்தார்கள். இதன் அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் கடிதம் எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதம் கிஸ்ரா நாட்டு மன்னனுக்கும் அனுப்பினார்கள். கிஸ்ரா நாட்டு மன்னன் தனக்கு எழுதிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுதிய அந்த கடிதத்தை நீதமாக நடந்து கொள்ளாமல் அநியாயமான முறையிலே அந்த கடிதத்தை விரித்து கூட படிக்காமல் அந்த கடிதத்தை கிழித்து எறிந்தான். பாரசீகர்கள் அக்கிரமக்காரர்களாக அநியாயக்காரர்களாக இருந்தார்கள். ஆனால் ரோமர்கள் வேதக்காரர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே அவ்வளவு மோசமான செயல்கள் அவர்களிடத்திலே இல்லை. அவர்களிடத்திலே ஓரளவுக்கு நியாயம் இருந்தது, அவர்களிடத்திலே ஓரளவுக்கு நீதம் இருந்தது. இதன் அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரோம அரசுக்கு எழுதிய கடிதத்தை ஹிர்கல் என்கின்ற அந்த மன்னர் பத்திரமாக வைத்து பாதுகாத்தார். இவர்களுடைய அரசு, ரோம அரசு நீதமாக இருந்த காரணத்தினால் தான் அவர்களுடைய ஆட்சி சுமார் 600 ஆண்டு காலம் நீடித்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். இதிலிருந்து நமக்கு அல்லாஹ் சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், நீதம் யாரின் பக்கம் இருக்குமோ அவர்களின் பக்கம்தான் முஸ்லிம்கள் இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை அல்லாஹ் ஆரம்பத்திலேயே விதைக்கிறார். அருமையான பெருமக்களே, ஜும்மாவினுடைய ஒரு இறுதி குதுபாவினுடைய இறுதியில் கூட ஓதுகின்ற வசனம், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் நீதத்தை கொண்டும் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை கொண்டும் அல்லாஹ் ஏவுகிறான் என்கின்ற இந்த வசனத்தை கூறிதான் ஜும்மாவுடைய குதுபாவே நிறைவு வரும். இந்த வசனத்தில் உபகாரம் செய்வதை இரண்டாவதாக சொன்னார், நீதத்தை தான் முதலாவதாக சொல்கிறார். நீதமாக இருந்தால்தான் அதற்கு பிறகு நாம் உபகாரம் செய்தால் அந்த உபகாரத்திற்கு அல்லாஹ்வால் கூலி வழங்கப்படும் என்பதை குறிக்கும் வண்ணம்தான் நீதம் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் முதலாவதாக சொன்னார். எனவே மார்க்கம் சொன்ன முறைப்படி நீதியை நம் வாழ்வாக மாற்ற வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.